மழை பெய்யும், நம்ம ஒரு யானை போனா கூட நடந்து போனா கூட தெரியாத அளவுக்கு பெரிய பெரிய புற்கள் வளரும் மலை முகட்டுல, மலை உச்சியில. வானத்திலிருந்து பெய்கின்ற அத்தனை மழையையும் அந்த புற்கள் இழுத்து மலைக்குள் அனுப்பி சின்ன சின்ன சுனையாக, ஓடையாக, சிற்றோடையாக கலந்து அவை அனைத்தும் ஆறுகளாக மாறி அந்த பல ஆறுகள் ஒன்றாக பிரவாகம் எடுத்து செல்வதுதான் நதி. சரி, இது மலையில, காடுகள்ல. நிலத்துல ஏரிகள், குளங்கள், அதை ஒட்டியிருந்த பகுதிகள், அதற்கு சற்று மேடான இடங்கள், இயற்கையான இடங்கள், அதில் விளையும் புற்கள். அந்த புற்கள் என்ன பண்ணுது? மழையை இழுத்து பூமிக்குள்ள கடத்தி, பூமிக்குள்ள இருக்கிற நம்ம பகுதிக்குள்ள இருக்கிற நம்ம கிராம பகுதிகளுக்குள்ள இருக்கிற நம்ம வசிக்கிற இடத்துல இருக்கிற பக்கத்துல இருக்கிற நீராதாரம் ஏரி குளம்லாம் வற்றாம பார்த்துக்குது. அதுதான் புல்லோட வேலை. இன்னைக்கு அந்த புல்வெளி எங்க காணாம போச்சு? இயற்கை நாம் அழித்து விட்டோம். எப்படி அழித்தோம்? பணத்துக்கு ஆசைப்பட்டு வித்து விட்டோம். இன்னும் அதே இடம் அங்கதான் இருக்கு. புல்லுக்கு பதிலாக கான்கிரீட் கட்டடமா மாறிடுச்சு. எங்களுக்கான மாடுகளுக்கு உண்டான மேய்ச்சல் நிலங்களை மீட்டெடுக்க வந்தோம், மீட்டெடுத்தே தீர்வோம் என்பதுதான் எங்களது முதல் பிரதான கோரிக்கை. முதல் பிரதான கோரிக்கை எங்களது தலைவர் அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் சொல்கின்ற முதல் இது, நமது மேய்ச்சல் நிலங்களை மீட்டெடுப்போம். ஓ, நான் என்ன கேட்கிறேன், நாமெல்லாம் மனிதர்கள், 6 அறிவு பெற்றவர்கள். நான் கேட்கிறேன் சார், உங்களுக்கு அருமையான தெக்கு மர கட்டில் 6 கூட வேணாம், 8க்கு 16 சைஸ் பெரலுங்க. அந்த கட்டில் உங்களுக்கு 6 மாதம். ஆனால் ஒரு கண்டிஷன், கட்டில் விட்டு கீழே இறங்கக்கூடாது. உங்களுக்கு தேவையான சகல வசதிகளும் கட்டில் வந்துடும். சாப்பாடு வந்துடும், டீ வந்துடும், டிஃபன் வந்துடும், அப்படி ரிமோட்டில் பார்த்தா டிவி வந்துடும், எல்லாமே வந்துடும். ஆனால் ஒரே கண்டிஷன், கட்டில் விட்டு காலை கீழே வைக்கக்கூடாது. நம்மளால முடியுமா? உயிர் வாழ முடியுமா? பெட்சோர், பெட்சோர்னா ஒரு மனுஷன் அப்படியே படுத்த படுக்கையா இருந்தாங்கன்னா பெட்சோர்னா படுக்கை புண் முதுகுல வந்துடும், தோல் அப்படியே பெட்ல ஊட்டிக்கும். அதெல்லாம் நான் கண்ணால பார்த்துருக்கிறேன். நம்மளால முடியாது. நம்மளாலேயே முடியாதப்போ ஒரு மாடை 10க்கு 10 ரூம்ல கட்டியே வச்சுக்கோ, வெளியிலேயே விடாதன, அது விலங்கா இல்லை வேற ஏதாவது மிஷினா? இல்லை நான் தெரியாம கேட்கிறேன், அது மாடு விலங்கா இல்ல மிஷினா, ரோபோவா அது? இல்லை நான் தெரியாம கேட்கிறேன். கால்நடை என்னது? கால்நடை. காலார நடந்து செல்வதனால் அதற்கு பேர் கால்நடை. எங்க விட்டீங்க? பெரிய பெரிய அமெரிக்கால ஐரோப்பாலலாம் வீடு இருக்கு, ரோடு இருக்கு, வீட்டுக்கு நடுவுக்கு நடுவில் லேண்ட் புல்வெளி இருக்கு. நம்ம ஊர்ல வீட்டை விட்டு இறங்கினோன்னா சாலை இருக்குது. ஒரு வண்டி எடுத்துன்னு போய் கேட்டுக்கிட்டேன்னா பக்கத்தில் நிறுத்தணும், பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்தில் நிறுத்துவோம். 1 கிலோமீட்டர் அப்படியே போயிட்டு நடந்து தான் வரணும். இன்னைக்கு தான் இன்றைய நிலைமை. அப்படி இருக்கும்போது நம்மள மாட்டை மாட்டுத் தொழுவத்தில் மட்டும் கட்டியே வச்சுக்கோ, வெளியில விடாதுன்னா இது சாத்தியமா? சாத்தியமே கிடையாது. இதை நாம் அரசின் கவனத்துக்கு எடுத்து சொல்வதற்காக தான் இங்கே நாம் ஒன்றாக கூடியிருக்கிறோம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் பொதுமக்களுக்கே தெரியாது. தெரியாததுனால தான் அவங்க சொல்றாங்க பொதுமக்களுக்கான விழிப்புணர்வை நம்மளும் கொடுக்கல, உண்மையான விழிப்புணர்வு நம்மகிட்டையும் இல்லை. ஆகையினால விழிப்புணர்வு இல்லாதவங்க விழிப்புணர்வு இல்லாதவங்களை பார்த்து விழிப்புணர்வை பற்றி பேசின கதை விசுவோட கதை தான் இது, மணல்கிற கதை. ஆக நம்மளுடைய மாட்டு தொழுவம் நமக்கு தேவை. ஆனால் அது ஒரு கண். மாட்டு தொழுவம் என்பது நமது ஒரு கண். இரண்டாவது கண் நமக்கு மேய்ச்சல் நிலம் வேண்டும். மேய்ச்சல் நிலம் இல்லையால் மாடுகள் இல்லை. இதோ இங்கே மாடுகள், எங்கே எனது மேய்ச்சல் நிலங்கள்? இதோ இங்கே எனது மாடுகள், எனது பசுக்கள், எங்கே எனது மேய்ச்சல் நிலங்கள்? யாராவது சொல்ல முடியுமா? இன்னைக்கு சென்னை மாநகரத்தில் வேண்டாம், மேய்ச்சல் நிலங்கள்லாம் எப்படியோ அபகரிக்கப்பட்டு விட்டது, எல்லாரும் அதை பிடுங்கிட்டாங்க, இனி அதை மீட்டெடுக்க முடியாது, வேண்டாம். ஆனால் இதே சென்னையில் நமது மாடுகளை சுகாதாரமாக சுத்தமாக சாலையில் திரிய விடாமல் பொதுமக்களுக்கு எந்த விதமான தீங்கும் இல்லாமல் வளர்ப்பதற்கு ஆயிரக்கணக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மறந்து விடாதீர்கள். இங்கே நாம் எடுக்கும் இந்த உரிமை போராட்டத்தின் மூலமாக நமது அருமை தலைவர் மூலமாக அப்படிப்பட்ட இடங்களை தேர்ந்தெடுத்து மாநகராட்சியுடன் இணைந்து அரசாங்கத்துடன் இணைந்து நமக்கான மாற்றுத் தொழுவத்தை நாம் பெற்றே தீர்வோம். மாற்றுத் தொழுவத்தை பெற்றே தீர்வோம். மேய்ச்சல் நிலத்தை பெற்றே தீர்வோம். நான் என்ன சொல்ல வரேன், என்விரான்மெண்டல்ஸ்னாக்க சுகாதார ஆய்வாளர்கள், சுகாதார வல்லுநர்கள்னு சொல்லலாம். அவங்க வந்து நம்மளது நகரத்துடைய சுகாதாரம் எந்த நிலைமையில இருக்கு, எப்படி இருக்கு, 10-20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போது எப்படி இருக்கிறது என்று அவர்கள் அறிக்கை விடுவார்கள். அவர்கள் வந்து உலக வல்லுநர்கள். அவங்க வந்து சுகாதாரத்தை தூய்மைப்படுத்த வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க ஆர்கனைசேஷன் மூலமாக. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, without proper regulation would be a disastrous for the city. Now, researchers from Anna University, Anna University அவங்க ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க, found that Greater Chennai region has lost 2/3 of farmland in 11 years from 2005. 2005 2/3 3% மேய்ச்சல் நிலங்கள், புல்வெளிகள், நீர்நிலைகள் சென்னையில் 11 வருடங்கள் காணாமல் போய்விட்டன என்று அவர்கள் அறிக்கை கொடுக்கிறார்கள். நாம கொடுக்கல, நாம சொல்லல, வல்லுநர்களே சொல்றாங்க மேய்ச்சல் நிலம் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Without outlying areas like Ambattur, Anna Nagar, Iyyappanthangal, Manapakkam, Madipakkam, Injambakkam and Sholinganallur built up into concrete jungles. இந்த ஏரியாலாம் முன்ன.